என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒற்றுமையை பார்க்கும்போது கில்டு சங்கம் இன்றிலிருந்து வெற்றி பெற்ற அனைவரோடு அமர்ந்திருப்பது போல் ஒரு மனதில் ஒரு உற்சாகம் வருகின்றது. ஏன்னா இந்த ஒற்றுமை இல்லாதனால்தான் இவ்வளோ பெரிய ஊழல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கான காரணம் என்று நினைக்கின்றோம். ஏன்னா கில்டுடைய பிரச்சனையை எல்லாருக்கும் பஞ்சாயத்து பண்ணி சினிமா அந்த டைட்டில் கொடுக்கறதுலையும் மற்ற பிரச்சனையை பஞ்சாயத்து பண்ற கில்டு டி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பஞ்சாயத்துக்காக உட்கார்ந்துருக்காங்கன்னு செய்திகள் ஊடகத்திலையும் நம்ம நியூஸ் பேப்பர்ல வரும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. அதுவும் எந்த மாதிரி வழக்குனா, அதாவது நம்மலாம் பேச கூச்சப்படக்கூடிய குற்றம்லாம் சுமத்தி மூத்த தயாரிப்பாளர்களை குற்றம் சாட்டி அவர்களின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் வரும்படி செய்து கொண்டிருந்த ஒரு சூழலில் இந்த ஒற்றுமை தான் இந்த கில்டு சங்கத்தை மீட்டெடுக்க போகுது என்ற நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. உங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாருமே பதில் சொல்ல மாட்டீங்க.
இவ்வளோ பேர் வந்து இங்கே வந்திருக்கீங்க. ஒரு நேரம் கருதி நான் ஒவ்வொருத்தருடைய பேரையும் இங்கே தனித்தனியாக சொல்லலை. இவ்வளோ பேர் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தப்போ தான் கில்டு முதல்ல வந்து கில்டுனா என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்போ கிருஷ்ணசாமி அசோசியேட்ஸ் அவங்கெல்லாம் மெம்பராக இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து அந்த டைம்ல இதை ஆரம்பிச்சு ஒரு ஒரு பெரிய லெவலில் கொண்டு போனாங்க. ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு சங்கமாக இது இருந்தது. டெல்லியில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாம்பேல கில்டுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். நம்ம சேம்பரும் ப்ரொடியூசர் கவுன்சிலும் எப்படி இருக்கோ அது எல்லாமே ஒன்றிலிருந்து ஒன்றாக இருக்குது கில்டுன்னு. அதுக்கு வந்து கில்டுடைய மீட்டிங்க்கு ஷாருக் கான்லேருந்து அமீர் கான்லேருந்து எல்லாருமே வருவாங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான அசோசியேஷன் அது. அதோடைய அவார்டு ஃபங்க்ஷன் ஒவ்வொரு இயரும் பண்ணுறாங்க. அவ்வளோ சிறப்பாக பண்ணி அதுக்கு வந்து அவ்வளோ வைப்பு நிதியும் வச்சுருக்காங்க. என்னமோ தெரியல, தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சாபக்கேடா இருக்குது. யூனியன்னாலே நிறைய தகராறு, அடிக்கடி கோர்ட்டு கேஸு, அடிக்கடி வந்து நின்று போகுது. ஏன் இப்படின்னு தெரியல. யூனியனுங்கிறது வந்து ஆக்சுவலாக என்ன, ஒரு சங்கம்ங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்கணும். அதில் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ப்ரொடியூசராக இருப்பாங்க, எல்லாத்தையும் இழந்த ப்ரொடியூசர்ஸும் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே சரிசமம். அவங்க குடும்பத்துக்கு ஒன்றுன்னா நம்ம ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்து அவங்களுக்கு வந்து உதவணுங்கிறதுக்காக தான் ஒரு சங்கம். இதில் எவ்வளோ நன்மைகள் செய்யலாம், எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் இப்படி முடங்கி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 வருஷமா 8 வருஷமா மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ 8 வருஷமா இப்படி, 10 இயர்ஸ். ஸோ 10 இயர்ஸ் அப்படி இருக்கிறது வந்து சரி கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து இப்போ தலைமை பொறுப்பில் அங்கே உள்ளே இருக்கிறவருக்கு வந்து எங்களுடைய பல சீரியலுக்கு அவர் தான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் இருந்திருக்காரு. எனக்கு ஒரு நல்ல சகோதரன் கூட. பட் ஒரு தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு தார்மீகமான ஒரு முறை கண்டிப்பாக நடக்கணும். அதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஜெயிச்சவங்க வந்து அடுத்தவங்களுக்கு அதே மாதிரி அடுத்த முறை மறுபடியும் தேர்தல் நடக்கணும். அதுதான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். கொஞ்சம் அராஜகமான விஷயங்கள் பல விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஒதுங்கிட்டேன். கம்ப்ளீட்டாகவே நான் அந்த பக்கம் வரமாட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு நன்மை இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, தூர்தர்ஷன்ல வந்து பெரிய அளவில் வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க சென்னைக்கு. அண்ட் எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் வந்து அதில் வந்து பயனடையலாம். ஆனால் ஒரு முக்கியமாக இருக்கிறவங்க யாருக்கு வந்து கவர்மெண்ட்ல கொஞ்சம் நல்ல ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்கோ அவங்க வரைக்கும் வாங்கிட்டு அவங்க வரைக்கும் பண்ணிட்டு போறாங்க. அப்போ இதை எடுத்து கூற ஒரு நம்ம சைடில் ரெப்ரசன்ட் பண்ண வந்து ஒரு சங்கம் வேணும் இல்லையா? நான் இந்த அமைச்சரை நான் சந்திச்ச போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ஒரு சங்கமாக வந்து எங்க கில்டுக்கு இதை கொடுங்க, இல்லை எங்க ஸ்டெப்ஸுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி ஒரு மொத்தமா கலந்து நீங்க வரணும், தனிப்பட்ட ஆளா வந்தா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட்ல ஒரு ஆளுக்கு 6000 ரூபாய் கொடுக்கலாம். இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி நடிகர்களுக்கும் சரி கவர்மெண்ட் வந்து டெல்லி கவர்மெண்ட் வந்து 6000 ருபீஸ் வச்சிருக்கு. அது கிடைச்சா அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு மருந்து செலவாகும் இல்லையா, மாசம் 6000 ரூபாங்கிறது. அதை யாரு போய் ரெப்ரசன்ட் பண்றது? அதுக்கு ஒரு சங்கம் வேணும் ரெப்ரசன்ட் பண்றதுக்கு. அந்த 6000 10,000 மாத்துங்கன்னு சொன்னா 10,000 மாத்துறதுக்கு நம்ம போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும் பிரதம மந்திரி கிட்ட தான். தனிப்பட்ட ஒரு ஆளா போனா அது வந்து செல்லா காசு. ஆனா ஒரு யூனியனா ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், ஒரு பிரசிடென்ட் எல்லாருமா சேர்ந்து நம்ம போகும்போது அதுக்கு வேல்யூ அதிகம். அதே மாதிரி இங்க நம்ம கண்டிப்பாக நல்ல கலை நிகழ்ச்சிகள் பண்ணி, ஏன்னா இன்னைக்கு எல்லா சேனலுக்குமே கலை நிகழ்ச்சி வேணும். பட் இதுவே வந்து ரொம்பவும் வந்து நலிஞ்சு போய் எதுவுமே பிரயோஜனம் இல்லாம அடித்தடி பண்ணும்போது யார் வருவாங்க நமக்கு வந்து கலை நிகழ்ச்சி பண்ண? யோசிச்சு பாருங்க. எந்த ஸ்பான்சர் போய் நம்ம பிடிக்க முடியும், எந்த சேனல்ல போய் நம்ம பேச முடியும்? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு டேட்ல ரொம்ப ஒரு மலிவான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கை கடக்கமா வந்து ஒரு டைட்டில ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கண்டிப்பா நம்ம கில்டு தான். அதுல வந்து வேற எந்த டவுட்டுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் போய் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம வேலையை வந்து ப்ரொசீட் பண்றதுக்கு. அப்ப அதுக்கு கூட வழி இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படியாவது நம்ம மறுபடியும் இந்த எலெக்ஷனை வந்து கொண்டு வரணும். தமிழ்நாடுடைய முதலமைச்சரை நான் ரொம்ப அதாவது பணிவோடையும் ஒரு ஒரு இதோடையும் கேட்டுக்கிறேன். என்னைக்குமே அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கும் நடிகர்களுக்கும் வந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து இதுல தலையிடுவாராங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஏன்னா இது கோர்ட்ல இருக்கு. கோர்ட்ல இருக்கும்போது எந்த ஒரு என்ன சொல்றது, அரசியலும் சரி, எந்த ஒரு இதுவும் இதில் வந்து தலையிட மாட்டாங்க. ஸோ கோர்ட்டு நீதிபதி அவர்களுக்கு பரிந்துரைத்து இந்த சீக்கிரமாக வந்து எங்களுக்கு இந்த எலெக்ஷனை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். அதே மாதிரி நீதிபதி அவர்களும் இதை வந்து கொஞ்சம் கனிவோட பார்த்து, ஏன்னா பல ப்ரொடியூசர்ஸ் இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒருத்தங்க இறந்தாங்கன்னா 25,000 ரூபாய் கொடுத்த வருஷம் முன்னாடி. இப்போ நம்ம நல்லபடியாக நடத்திக்கிட்டா ஒரு ஃபேமிலிக்கு வந்து நம்மளுடைய மெம்பர்ஸுக்கு இதனால என்ன பயன் அடைய முடியும், நம்ம எப்படி போய் சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்க முடியும், நம்ம எப்படி நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு இடத்துல போய் கேட்டு, சின்ன படங்களுக்கு சுத்தமா ஆதரவு இல்லாம இருக்கு. அவங்க சேனல் வாங்கவே மாட்டேங்கிறாங்க சின்ன படத்தை. ஸோ அதுக்கு என்ன வழி, இதெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி, அப்ப சின்ன படமே எடுக்கக்கூடாது, பெரிய படம்னா ஹீரோஸ் மொத்தம் 8 பேர் 9 பேர் தானே இருக்காங்க. அவங்க வருஷத்துக்கு ஒரு படம் தானே ஆக்ட் பண்ண முடியும். அப்போ 9 படம் போச்சுன்னா 9 ப்ரொடியூசர் மட்டும் தானே பிழைக்க முடியும். இப்போ மீதி பேர்ல என்ன ஆக முடியும் இல்லைங்களா? சின்ன படத்தை வந்து வாங்கவே மாட்டேங்கிறாங்க. நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன் பாம்பேல விற்கிறதுக்கும் சேட்டலைட்டுக்கும் ஓடிடிக்கும், பட் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு சர்டன் ஹீரோஸ்க்கு அப்புறம் அவங்க கீழே வந்து அந்த படங்கள் எதையுமே தொடமாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாம போயிடுச்சு இல்லைங்களா? ஒரு டெரிட்டரியே இல்லை நமக்கு. ஸோ இதெல்லாம் எடுத்து பரிந்துரைச்சு, ஸோ அட்லீஸ்ட் இதை தூர்தர்ஷனாவது வாங்கணும். இப்போ தூர்தர்ஷன் வந்து சேட்டலைட் வச்சிருக்காங்க, தூர்தர்ஷன் வந்து ஓடிடி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம போய் அதை ரெப்ரசன்ட் பண்ணி அட்லீஸ்ட் இந்த சின்ன படங்கள் எல்லாம் நீங்க வாங்கி போடுங்க. ஏ சர்டிஃபிகேட் விட்டுருங்க, அவங்க போட மாட்டாங்க. ஏ சர்டிஃபிகேட் இல்லாத படங்கள் எல்லாம் தூர்தர்ஷன்ல போட்டு கொடுங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம போய் பரிந்துரைச்சு நம்மளால பேச முடியும். ஸோ இதுக்கு ஒத்துமை ரொம்ப முக்கியம், அண்ட் எல்லாருடைய ஆதரவும் முக்கியம். ஸோ கண்டிப்பாக நீதிபதி அவர் நம்பிக்கையோட என் பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
புத்தகம் எப்படி போடுவீங்க?